ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு இப்போ எறும்பு தொல்லைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கிச்சனில் ரொம்ப ஜாஸ்தியாகவே வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து எறும்பு தொல்லை அதிகமாக வர ஆரம்பிக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த டிப் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு ஷேர் கொடுங்க. இப்போ இதுக்காக நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வினிகர் தான் நம்ம குக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணுற வினிகர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த வினிகரை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் வினிகர் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது எந்த மாதிரியான எறும்பாக இருந்தாலுமே நிமிஷத்தில் இதை வந்து சரி பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எறும்பு தொல்லைகள் வந்து எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. முக்கியமாக எறும்பு வந்து எந்த அதாவது அந்த எங்கன்னா அது வந்து ஒரு ஓட்டையிலேருந்து தான் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஓட்டை எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அந்த இடத்துலையும் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அவ்வளோ எறும்புமே வந்து செத்துரும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எறும்பு வந்து சாவடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கு இன்னொரு ஐடியா நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சாமிக்கு வந்து யூஸ் பண்ண பூவெல்லாம் நீங்கள் வந்து தூக்கி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக ரோஸு, பன்னீர், முல்லை, மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூ வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவையான டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம வீட்டிலையே சூப்பரான ஒரு சாம்பிராணி தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம கைகளாலேயே வந்து இந்த மாதிரி சாம்பிராணி வந்து ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா மனசுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மிக்சி கப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கிட்டு இந்த காஞ்ச பூ எல்லாத்தையுமே இந்த கப்புக்குள்ளே வந்து சேர்த்துட்டு இது கூட வந்து இன்னும் ஒரு சில பொருட்கள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவோட ஒரு ரெண்டு சந்தனம் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு ரெண்டு மூணு ஊதுபத்தி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து இடிச்சிட்டு அந்த பவுடர் மட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சாம்பிராணி கட்டிகள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப குறக்குறப்பாக அரைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸான பவுடராக அரைச்சிங்க அப்படின்னா தான் நம்ம அதை வந்து பிடிக்கும் போது நல்ல ஒரு ஷேப்பில் உங்களுக்கு உதிர்ந்து போகாமல் கிடைக்கும். இப்போ இந்த சாம்பிராணி பவுடர் வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்து ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் வந்து இந்த மாதிரி கையில் வந்து சேர்த்து அதுக்கப்புறமா தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நமக்கு வந்து சாம்பிராணி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து பிடிச்சிக்கிறேன். பிடிச்ச சாம்பிராணி எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேட்டில் வச்சு ஒரே ஒரு நாள் அடிக்கிற வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கு பிறகு நான் வந்து காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து காஞ்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா வருஷத்துக்கும் நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் சாம்பிராணி வாங்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து பற்ற வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சாமிக்கு வச்சு யூஸ் பண்ண பூக்களை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கைக்கு வைக்கிறதுக்கு மருதாணி கிடைக்காத நேரங்களில் இந்த மாதிரி வந்து ஒரு ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா செவக்க செவக்க கைகளை வந்து மருதாணி போட்டுக்கலாம். மருதாணி அப்படிங்கிறத விட மருதாணி மாதிரி அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பாதி கொட்டாங்குச்சியை வந்து சின்ன சின்ன பீசஸாக உடைச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதை வந்து நடுவில் அந்த மாதிரி வச்சு விட்ருங்க. அதுக்கு நடுவில் சின்னதாக ஒரு குட்டி பவுல் வந்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடாயை சுற்றி நல்லா புகை வர ஆரம்பிக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த கொட்டாங்குச்சியெல்லாம் வந்து நல்லா தீஞ்சு போயிருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த பவுலில் நல்லா தண்ணி கொஞ்சமாக இப்படி வந்து கலெக்ட் ஆகியிருக்கும். இப்போ அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மைதா மாவு தான் வந்து சேர்த்துருக்கேன். என்னது இது மைதா மாவில் கூடவா இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ சூப்பராக அந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது குட்டியாக அந்த மாதிரி ஒரு பட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சமான டிசைனில் எப்படி வேணால் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கையில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா செவக்க செவக்க உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் தான் விட்டுருந்தேன். ஏன்னா நான் இது மதியான டைமில் வந்து வச்சுருந்ததுனால வீட்டில் வந்து வேலை இருந்ததுனால நான் வந்து இதை சீக்கிரமாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த டிசைனில் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து அந்த கொட்டாங்குச்சி மட்டும்தான் வச்சோம் உள்ளுக்குள்ளே. அது சுற்றி வந்து சர்க்கரை நிறைய பேர் போடுவாங்க. நம்ம இன்றைக்கி சர்க்கரைலாம் எதுவும் வந்து சேர்த்துக்கல. வெறும் கொட்டாங்குச்சி மட்டும்தான் நம்ம வந்து வச்சுருந்தோம். வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி வந்து வச்சுட்டேன் இல்லையா. கொஞ்ச நேரத்தில் இது வந்து காஞ்சதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. நார்மலாக பார்க்கும்போது நம்ம வந்து மருதாணி வச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் துணிகள்லாம் பிடிக்கிறீங்க, ஒயிட் கிளாத்லலாம் வந்து தொட் அதாவது இந்த கை வந்து டச் ஆச்சு அப்படின்னா இதில் இருக்கிற கலர் ஒட்டிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ஒட்டிக்காது. ஆனால் இந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் ஒரு பத்து நாள் வரைக்குமாவது அப்படியே இருக்கும். சீக்கிரத்தில் இது வந்து போகவும் போகாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் தான் வந்து வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா இன்னுமே வந்து செவந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மருதாணி இலைகள் வந்து கிடைக்காத நேரங்களில் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் நம்ம மிளகு, ஜீரகம், சோம்பு இந்த மாதிரி பொடி வகைகள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து கண்டெய்னர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போதே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் வந்து டிமார்ட்லாம் போவீங்க அப்படின்னா மறக்காமல் டிமார்ட்டில் இந்த மாதிரி கண்டெய்னர் வந்து கிடைக்குதான்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வந்து இது வேலூர் டிமார்ட்டில் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு பாட்டில் வந்தோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா பத்தொம்போது ரூபா தான். ஸோ நான் வந்து நாலு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பாட்டிலில் ஒட்டிகிட்டு இருக்க ஸ்டிக்கரை வந்து ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த மாதிரி பாட்டில் எல்லாத்தையுமே வந்து கவுத்து போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அது வந்து ஊறிட்டு அந்த ஸ்டிக்கர் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். ஸ்டிக்கர் வந்து ஒட்டி இருந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு அந்த பாட்டில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். பாட்டில் வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாட்டில் கிடச்சிது அப்படின்னா வாங்கி கண்டிப்பாக இந்த மாதிரி பொடி வகைகள் வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் மாறாமல் அந்த பொடி எல்லாமே வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாமையும் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தொம்போது ரூபா அப்படிங்கிறதுனால நமக்கு ப்ரைஸ் வந்து ரொம்பவே ரீசனபிளாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் ப்ரைஸ் என்ன மாதிரி ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறத ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஆன்லைனில் இருக்கிற மாதிரியான பொருட்கள் தான் நிறைய வந்து டிமார்ட்லேயும் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அதோட லிட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற வாசர் வந்து அவ்வளோ டைட்டாக இருந்தது. எனக்கு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஷேர் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நாங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.